MM Traders பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃபர்னிச்சர், நியூ ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே ஸ்டாக் இருக்குது. இப்போ செகண்ட் ஃபர்னிச்சர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோஃபா இருக்குது. சோஃபாவில் பார்த்தீங்கன்னா 2 3 வித் 2 மோடம் இருக்கும். இது செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 9500 மட்டும் தான் கொடுக்குறோம். பக்காவாக தரமாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வெறும் 9500 மட்டும் தான் கொடுக்குறோம். செட்டு நல்லா தரமாக இருக்கும். பார்க்க உங்களுக்கு புதுசு மாதிரி இருக்கும். ஆனால் செகண்ட் சோஃபா தான் இது. அப்புறம் வந்து ரெக்லைனர் சோஃபா, நார்மல் சோஃபா இருக்குது. இது உங்களுக்கு புதுசு பார்த்தீங்கன்னா 65,000 வரும். நம்ம செகண்ட் ஹேண்டில் வந்து வெறும் 13,500 மட்டும் தான் கொடுக்குறோம். பக்காவாக புதுசு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு பேக்கிங் எல்லாம் பார்க்கல புது சோஃபா மாதிரியே இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா dining table, 6 seater dining table. இந்த 6 சீட்டர் டைனிங் டேபிள் வந்து பியூர் வுட்டு. பியூர் வுட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 13,500 தான் கொடுக்குறோம். பக்காவாக புதுசாக இருக்குது. வார்னிஷ்லாம் போட்டு அப்படி புதுசு மாதிரியே வச்சுருக்கோம். அப்புறம் பாருங்கள் 3 சீட்டர் சோஃபா. இந்த 3 சீட்டர் சோஃபா பார்த்தீங்கன்னா இதுவுமே தரமாக ரெடி பண்ணி புதுசாகவே வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வெறும் 4500 மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். பேக் ரெக்ரான் டைப்பு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒயிட் சோஃபா நிறைய பேர் ரொம்ப பேர் கேட்பீங்க. ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா 3 2 சிங்கிள் இருக்குது. இந்த மொத்த செட்டோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 மட்டும் தான் கொடுக்குறோம். இது நல்லா தரமாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க 6.25 5 கட்டில். இந்த கட்டிலோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 6500 வார்னிஷ் போட்டு எல்லாம் பக்காவாக கொடுத்துருவோம். வெறும் 6500 வார்னிஷ் எல்லாம் போட்டு க்ளீனாக கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி, 1.5 டன் ஏசி. இந்த ஏசியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 12,500 மட்டும்தான். பக்கா ஒர்க்கிங்கு. இது உங்களுக்கு பக்காவாக இருக்கும். அப்புறம் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா 3500 வரும். இது பக்காவாக இருக்கும். வேல்யூ இருக்கும். இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 3000 தான் கொடுத்துருக்கோம். உடனே க்ளீன் பண்ணி செக் பண்ணியே கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பெட்டு, கிங் சைஸ் பெட்டு வந்து புதுசு வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 5000 தான் கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கட்டில் இருக்குது. இந்த ஃபேன்சி கட்டில் வந்து 6.25 4 வந்து 4800 ரூபா, 6.25 5 5500 ரூபா கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து புதுசு. இதுலேயும் பழசும் இருக்குது, புதுசும் கிடைக்கும். ரெண்டாவது டைனிங் டேபிள் உங்களுக்கு 4 சீட்ரு, 5 சீட்ரு, 6 சீட்ரு எல்லாமே நம்ம ஸ்டாக் நிறையவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் பீரோ. இது வந்து ஒரு 5 அடி பீரோ. இது வெறும் 3500 தான் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா LED TV stand. இதெல்லாம் வந்து வெறும் 2500 தான். இதெல்லாம் புதுசாக 2500 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து ஆஃபீஸ் டேபிள், 4க்கு 2 ஆஃபீஸ் டேபிள். இந்த டேபிள் பார்த்தீங்கன்னா வெறும் 3000 கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து ட்ராயர், கபோர்டு அந்த மாதிரி வச்சுன்னா உங்களுக்கு 2800 வரும். பிளேன் டேபிளாக இருந்தால் 2000 ரூபா வரும். அதுக்கப்புறம் பாருங்க ஸ்ப்ரிங் மேட்ரஸ். இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா 6.25 5. இந்த மேட்ரஸோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 6500 ரூபா தான். வெளியே மார்க்கெட்டில் 8000 9000 போய்கிட்டு இருக்கு. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் 6500 தான் கொடுத்துட்ருக்கோம். இல்லை நம்ம ஃபோல்டிங் டேபிள், ஆஃபீஸ் தேவையான ரோலிங் சேர்ஸு, அப்புறம் செல்ஃபோன் கவுண்டரு, கட்டிங் டேபிள், அப்புறம் ரேக்கு எல்லாமே நம்ம ஹோல்சேலாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது புது பிரான்ச் தான், இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த rack, table, office use furnitures அதிகமாக நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். வீட்டு use furniture, sofa, dining table, கட்டில், பீரோ, எனி டைம் எல்லா ஸ்டாக் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இருக்க ஸ்டாக் தான் வீடியோ பண்ணிருக்கோம். அதே சேம் டிவி ஸ்டாண்டா இது புதுசு. இது சேம் பார்த்தீங்கன்னா அதே பட்ஜெட்லாம் கொடுக்குறோம். இது கலர் ஆப்ஷன் இருக்குது. இது 42 50. நீங்கள் கேட்குற LED stand எந்த அளவுக்கு கேட்டாலும் செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம குடோனில் ஹோல்சேலில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது நம்ம புது பிரான்ச் தான், லிமிடெட் ஸ்டாக் தான் வச்சிருக்கோம். நம்ம குடோனில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டாக் நிறையா இருக்கும். நீங்கள் எப்படி கேட்டாலும் செஞ்சு கொடுக்குறது நம்ம MM Traders மட்டும்தான். ஒன் சைடு பார்த்தீங்கன்னா லாக் வரும், சிங்கிள் தட்டு வரும், ஒரு சைடு மேக்னெட் வரும். மொத்தத்தில் இந்த இடத்துல இந்த டேபிளோட 2 டோர் வரும். இது உங்களுக்கு வந்து ரேட் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 டோரும் 4 அடி போயிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவுமே புதுசு தான். இதுவுமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். வெறும் 2800 மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் கலர் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்ன கலர் கேட்கல செஞ்சு கொடுக்கலாம். இதில் 4 அடி, 5 அடி, 6 அடி எப்படி கேட்டாலும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து 2 டோர் வார்ட்ரோப்.
இதெல்லாம் வந்து புதுசு, இது பார்க்குறதுல புதுசாக பார்த்துட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு 3 டோரு, 2 டோரு, இதில் அடிக்கடை கம்மியாக கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஒரு சேஃப்டி லாக்கர் வரும், சேஃப்டி லாக்கர் வித் தட்டு வரும். இது பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு வந்து 6000 ரூபாய்க்கு மட்டும் தான் பண்ணி கொடுக்குறோம். இதில் ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன் இருக்குது. இதில் 3 டோரு, 2 டோர் எல்லா ஸ்டாக்குமே இருக்குது. அடுத்து நம்மகிட்ட இருக்க சோஃபாலாம் பாருங்கள், எல்லாமே பக்காவாக புதுசாக இருக்கும். பார்க்க புது சோஃபா மாதிரியே இருக்கும், ஆனால் பழைய சோஃபா தான். இது மட்டும் உங்களுக்கு சோஃபா, டைனிங் டேபிள், கட்டில், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இது எல்லாமே நம்ம பழசு மட்டும் தான் கொடுக்குறோம். செகண்ட் சோஃபானா உங்களுக்கு இந்த மாதிரிலாம் யாருமே காமிக்க மாட்டாங்க. சில இடத்துல வெடிப்பு இருக்கும், சில இடத்துல டேமேஜ் இருக்கும், அந்த மாதிரி தான் காமிப்பாங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா செகண்ட் சோஃபா ஷோரூமில் இருக்க புது கண்டிஷன்லாம் கொடுத்துட்ருக்கோம். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். உங்களுக்கு கடைக்குள்ள வந்து பார்த்தாலே இது புது சோஃபான்னு நினைப்பீங்க. கம்ப்ளீட்டாக எல்லாமே பழைய சோஃபா தான். பழைய சோஃபா ரீஒர்க் பண்ணி பக்காவாக கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு சோஃபா பாருங்கள், க்ளீனாக இருக்கும். எங்கேயுமே டேமேஜ் வெடிப்பு, நம்ம MM ட்ரேடர்ஸில் எங்கேயுமே டேமேஜ் வெடிப்பு எதுவுமே பார்க்க முடியாது. சோஃபா அவ்வளோ க்ளீனாக இருக்கும். ரெண்டாவது இவ்வளோ தெளிவாக வச்சுக்கிட்டு யாரும் இந்த பட்ஜெட் தருவாங்கன்னா கண்டிப்பாக தரமாட்டாங்க. நாங்கள் மட்டும் இருக்கையில் மார்க்கெட்டில் நம்ம ராமாபுரம் MM Traders மட்டும் நாங்கள் தான் ரேட் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரிட்ஜ் இதான் ஸ்டாக் இல்லை. இதில் வந்து உங்களுக்கு டபுள் டோர் இருக்குது, சிங்கிள் டோர் இருக்குது, ஏசி 1 டன் இருக்குது, 1.5 டன் இருக்குது. இது வந்து புது பிரான்ச்னால இப்போ தான் கொஞ்சமாக சரக்கு இறக்கி வச்சிருக்கோம். நீங்கள் வந்து இன்னும் போக போக பொருள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். நம்ம வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டே இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரோ, பழைய பீரோ, டைனிங் டேபிள், ஏசி, வார்ட்ரூப் எல்லாமே செகண்ட் வரும், புதுசும் வரும். இப்போ நம்ம மொபைல் கவுண்டரு, ரேக்கு, ஷோகேஸு, அப்புறம் 2 டோர் பீரோ, 3 டோர் பீரோ இதெல்லாம் வந்து புதுசு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம், பழசும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா பழைய பொருள் இந்த மாதிரி இதில் 2 டோர் வாட்டர் வந்து செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. பழசும் கேட்டால் பழசும் செஞ்சு கொடுக்குறோம், புதுசும் கேட்டால் புதுசு செஞ்சு கொடுக்குறோம். அப்புறம் rack, table, work section, office table, அப்புறம் ரோலிங் சேரு. அடுத்த ரோலிங் சேர் பாருங்க, அந்த ரேட்டு சொல்லலை. இந்த ரோலிங் சேர் பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் பிராண்டு. இதோட ஒரிஜினல் விலை புதுசு ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6500 ரூபா வருது. இது பக்காவாக இருக்கும். ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சீட்டு பேக் எல்லாம் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா foam, rubber foam, original foam போட்டிருக்காங்க. சேர் பக்காவான பிராண்ட். இது மாதிரி நம்ம 40 சேர் இருக்குது. இது வெறும் உங்களுக்கு வந்து வெறும் 2000 மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். அது தரமாக இருக்கும். பார்க்கிங் புது சேர் மாதிரியே இருக்கும். ஆனால் செகண்ட் ஹேண்ட் தான். நம்மகிட்ட இருக்க எல்லா ஃபர்னிச்சர், இந்த sofa, dining table, fridge, washing machine எல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் செகண்ட் ஹேண்டு. இந்த 2 டோர் வார்ட்ரோப்பு, டிவி ஸ்டாண்டு இதெல்லாம் புதுசு கொடுக்குறோம். அது மாதிரி ஆஃபீஸ் டேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள் ஐட்டம் கம்ப்ளீட்டாக புதுசு புதுசு பழசு எல்லாமே நீட்டாக கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கேட்டு நீங்கள் எந்த உட்டன் ஃபர்னிச்சர் எந்த பொருள் கேட்டாலும் எப்படி கேட்டாலும் நம்ம செஞ்சு கொடுப்போம். செல்ஃபோன் கவுண்டர், ரேக்கு, அப்புறம் ஸ்லைடிங் டோரு, அப்புறம் கட்டிங் டேபிள், அப்புறம் 2 ரெண்டு கம்ப்யூட்டர் டேபிள், எல்லா டேபிளும் செஞ்சுட்டு இருக்கோம். இதுமாரி தான் நம்ம ஷாப்பு கொண்டு வர போகிறோம். நேரில் வந்து பாருங்கள். இது புது பிரான்ச் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வர வர சரக்கு நம்ம வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட ஏகப்பட்ட பொருள் இருக்கும். உங்களுக்கு MD chair, visiting chair, headrest chair எல்லா சேரும் நமக்கு ஸ்டாக் இருக்கும்.